அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். இன்று ஜூலை மாதம் முதல் தேதி 1ஆம் தேதி 2024. இன்று திங்கட்கிழமை. இன்று பிறந்த நாள் மற்றும் திருமண நாள் கொண்டாடும் அனைவருக்கும் எமது இனிய பிறந்த நாள் வாழ்த்துக்களையும் தம்பதிகளுக்கு திருமண நாள் நல்வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்கின்றோம். இந்த நாள் உங்களுக்கு ஒரு அற்புதமான நாளாகவும் மகிழ்ச்சியையும் சந்தோஷத்தையும் தரக்கூடிய நாளாகவும் வாழ்க்கையிலே வெற்றிகளை தரக்கூடிய நாளாக இருக்க பிரார்த்தனை செய்து கொள்கின்றோம். நாளை கிருத்திகை என்று சொல்லப்படுகின்ற கார்த்திகை விரத நாள், ஏகாதசி விரத நாள். இப்பொழுது இன்றைய பஞ்சாங்க விவரத்தை பார்க்கலாம். இன்று மங்கள குரோதி வருஷம் ஆனி மாதம் 17ஆம் நாள். இன்று காலை 11:25 வரை தசமி திதி உள்ளது. அதன் பின்னர் ஏகாதசி திதி ஆரம்பமாகின்றது. இன்று காலை 7:45 வரை அஸ்வினி நட்சத்திரம் உள்ளது. அதன் பின்னர் பரணி நட்சத்திரம் உள்ள நாள். இன்று முழு நாளும் சித்தயோகம் உள்ள நாள். இன்று காலை 7:45 வரை உத்தர நட்சத்திரத்துக்கும் அதன் பின்னர் ஹஸ்த நட்சத்திரத்துக்கும் சந்திராஷ்டமம் இருப்பதனால் உத்தர நட்சத்திரம் மற்றும் ஹஸ்த நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் கவனமாக இருக்க வேண்டிய நாள். இன்றைய நல்ல நேரம் காலை 6:15 முதல் 7:15 வரையும், மாலை 3:15 முதல் 4:15 வரையும் உள்ளது. இன்று ராகு காலம் காலை 7:30 மணி முதல் 9 மணி வரையும், குளிகை நேரம் மதியம் 1:30 மணி முதல் 3 மணி வரையும், யமகண்டம் பகல் 10:30 மணி முதல் 12 மணி வரை உள்ளது. இப்பொழுது இன்றைய பொது ராசி பலன்களை பார்க்கலாம். மேஷ ராசி அன்பர்களே, வரவுகள் வருகின்ற நாள். நீண்ட நாட்களாக வரவேண்டிய பாக்கிகள் சில பேருக்கு வந்து சேரும். அதாவது கடன் பாக்கி வந்து சேரும். குடும்பத்திலே ஒற்றுமை ஏற்படும், மகிழ்ச்சியான சூழ்நிலை இருக்கும். நண்பர்கள் வழியிலே எதிர்பார்த்த சில உதவிகள் வந்து சேரும். வெளிநாட்டிலே வேலை தேடுவோருக்கு நல்ல செய்திகள் உண்டு. வீடு, இடம், நிலம் சம்பந்தப்பட்ட விஷயங்களிலே இருந்த பிரச்சனைகள் குறையும். பெரியவர்கள், முதியவர்களுக்கு ஆன்மீக சுற்றுலா செல்வதற்கான வாய்ப்புகள் எல்லாம் வந்து சேருகின்ற நாள். வியாபாரிகள், தொழிலதிபர்களுக்கு புது வாய்ப்புகள் வந்து சேரும். உங்களுடைய பிஸ்னஸை எக்ஸ்பேண்ட் பண்ணக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. இன்று நீங்கள் நல்ல பலன்களை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு மகாவிஷ்ணு வழிபாடு. உங்களுக்கு அதிர்ஷ்டமான நிறம் பச்சை, அதிர்ஷ்டமான எண் 5. சுக்கிரன் பகவானை ராசி அதிபதியாக கொண்ட ரிஷபம் ராசி அன்பர்களே, கவனமாக செயல்பட வேண்டிய நாள். வீட்டிலே சில குழப்பங்கள் வரும். அலுவலகத்திலே பணிபுரிபவர்களுக்கும் சில டென்ஷன், ப்ரெஷர் எல்லாம் வந்து சேரும். அதிகாரிகளோடு சில பிரச்சனைகள் வரும். மோதல் போக்கை கடைபிடிக்க வேண்டாம். திருமணத்துக்காக காத்திருப்பவர்களுக்கு சிலருக்கு நல்ல வரன்கள் அமையும். வரன் விஷயத்திலே கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டும். பேக்ரவுண்ட் வெரிஃபிகேஷன் பண்ணுவது நல்லது. விவசாயிகளுக்கு நன்மைகளை தரக்கூடிய நாள். மாணவர்கள் நன்மைகளை பெறுவீர்கள். இன்று நீங்கள் நல்ல பலன்களை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு சிவபெருமான் வழிபாடு. உங்களுக்கு அதிர்ஷ்டமான நிறம் நீலம், அதிர்ஷ்டமான எண் 3. மிதுனம் ராசி அன்பர்களே, மகிழ்ச்சியான நாள். தன்னம்பிக்கை வளரும் நாள். சின்ன சின்ன யோகங்கள் வரும். பயணங்கள் வெற்றி பயணமாக அமையும். வெளிநாட்டிலே படிக்கும் மாணவர்களுக்கு உற்சாகமான நாள். பொது வாழ்விலே இருப்பவர்கள் நல்ல ஒரு ரெக்கக்னிஷன், மதிப்பும் மரியாதையும் கௌரவமும் உங்களுக்கு கிடைக்கின்ற நாள். கலைத்துறையினருக்கு புது வாய்ப்புகள் உண்டு. பயணங்கள் நன்மைகளை தருகின்ற நாள். வாகன யோகம் சில பேருக்கு வந்து சேரும். மாலை நேரத்தின் பின்னர் உங்கள் ஆரோக்கிய விஷயத்திலே மட்டும் கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டும். இன்று நீங்கள் நல்ல பலன்களை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு மகாலட்சுமி தாயார் வழிபாடு. அதிர்ஷ்டமான நிறம் பச்சை, அதிர்ஷ்டமான எண் 2. கடகம் ராசி அன்பர்களே, நன்மைகள் நடக்கும் நாள். வியாழ பகவான் உங்களுக்கு அனுகூலமாக இருப்பதனால் சொத்து சம்பந்தப்பட்ட விஷயங்களிலே இருந்த பிரச்சனைகள் குறையும். பிள்ளைகள் குழந்தைகளுடைய எதிர்காலம் பற்றிய விஷயங்களிலே எடுக்கின்ற முடிவுகள் நன்மையை தரும். கடன் விஷயத்திலே கொஞ்சம் ரிலீஃப் கிடைக்கும். வெளிநாட்டிலிருந்து எதிர்பார்த்த உதவி வந்து சேரும். மைக்ரேஷனுக்காக ட்ரை பண்ணுபவர்களுக்கு அனுகூலத்தை தரக்கூடிய நாள். சொந்தமாக தொழில் தொடங்க வேண்டும் அப்படின்னு நினைக்கிறவங்க அதற்கான முயற்சியில் ஈடுபடலாம். உங்கள் சுயஜாதகத்திலே அனுகூலமான தசா தசாபுத்தி கிரகங்களுடைய நிலை இருந்தால் அதற்கான முயற்சியில் ஈடுபடலாம். இன்று நீங்கள் நல்ல பலன்களை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு ஸ்ரீ ராஜ ராஜேஸ்வரி அம்பாள் வழிபாடு. அதிர்ஷ்டமான நிறம் வெள்ளை, அதிர்ஷ்டமான எண் 7. சூரியன் பகவானை ராசி அதிபதியாக கொண்ட சிம்மம் ராசி அன்பர்களே, வெற்றிகளை தரக்கூடிய நாள்.
உங்களுக்கு நன்மைகள் செய்யக்கூடியவர்கள் யார் என்பதை அறிந்து கொள்ளக்கூடிய நாள். வீடு, இடம், நிலம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் சிலருக்கு யோகத்தை தரும். பயணங்கள் நன்மைகளை தரும். கலைத்துறையினருக்கு அற்புதமான நாள். கணவன் மனைவியிடையே ஒற்றுமை ஏற்படும். பிரிந்தவர்கள் மீண்டும் ஒன்று சேர்வதற்கு வாய்ப்பு கிடைக்கும். குழந்தை செல்வங்களுக்காக காத்திருப்பவர்களுக்கெல்லாம் அனுகூலத்தை தரக்கூடிய நாள். மாணவர்கள் உங்களுடைய தன்னம்பிக்கை வளரக்கூடிய நாள். பரீட்சைகளிலே நல்ல மதிப்பெண் வாங்குவீர்கள். மருத்துவத்துறை சார்ந்தவர்கள், மருத்துவர்கள் போன்றவர்களுக்கெல்லாம் அனுகூலத்தை தரக்கூடிய நாள். இன்று நீங்கள் நல்ல பலன்களை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு லக்ஷ்மி ஹயக்ரீவர் வழிபாடு. அதிர்ஷ்டமான நிறம் வெள்ளை, அதிர்ஷ்டமான எண் 6. கன்னிராசி அன்பர்களே, அமைதியாக இருக்க வேண்டிய நாள். டென்ஷன், கோபத்தை குறைக்க வேண்டும். அலுவலகத்தில் பணிபுரிபவர்கள் சக ஊழியர்களுடன் ஒத்துப்போவது நல்லது. அதிகாரிகளுடன் மோதல் போக்கு வேண்டாம். பொது வாழ்விலே இருப்பவர்களுக்கு சில பிரச்சனைகள் வந்து போகும். ஆன்மீகவாதிகளுக்கும் சில குழப்பங்கள் வந்து போகும். கணவன் மனைவி இருவரும் விட்டு கொடுத்து போவது நல்லது. பிள்ளைகள் குழந்தைகள் வழியிலே சில தொல்லைகள் பிரச்சனைகள் வந்து போகும். வியாபாரிகள் தொழிலதிபர்களுக்கு ஊழியர்களால் நன்மைகள் உண்டு. உங்கள் பிஸ்னஸை எக்ஸ்பேண்ட் பண்ணக்கூடிய வாய்ப்பு கிடைக்கும், பயன்படுத்திக்கங்க. தொழில் வியாபாரத்தில் போட்டிகள் இருந்தாலும் அதையும் மீறி ஜெயிப்பீர்கள். மாலை நேரத்தின் பின்னர் பயணங்களின் பொழுது எச்சரிக்கையாக இருக்க வேண்டிய நாள். இன்று நீங்கள் நல்ல பலன்கள் கிடைக்க, தீய பலன்கள் குறைய வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு ஸ்ரீ லக்ஷ்மி குபேரர் வழிபாடு. அதிர்ஷ்டமான நிறம் பச்சை, அதிர்ஷ்டமான எண் 1. சுக்கிரன் பகவானை ராசிதிபதியாக கொண்ட துலாம் ராசி அன்பர்களே, லாபங்கள் கிடைக்கக்கூடிய நாள். வியாபாரிகள் தொழிலதிபர்களுக்கு அற்புதமான நாள். ஷேர் மார்க்கெட் ட்ரேடிங்கில் இருப்பவர்களுக்கும் அற்புதமான நாள். ஃபோட்டோகிராஃபராக இருப்பவர்கள், வீடியோகிராஃபராக இருப்பவர்கள், கிராஃபிக் டிசைனராக இருப்பவர்கள், எலக்ட்ரீஷியனாக, பிளம்பராக, கார்பெண்டராக இருப்பவர்களுக்கெல்லாம் அற்புதமான பலன்கள் கிடைக்கக்கூடிய நல்ல ஒரு நாள். இன்று மதிய நேரத்தின் பின்னர் ஃபுட் கேட்டரிங் பிஸ்னஸ் செய்பவர்கள், ஹோட்டல் ரெஸ்டாரண்ட் வைத்திருப்பவர்கள், பேக்கரி நடத்துபவர்களுக்கு நல்ல லாபங்கள் கிடைக்கும். விவசாயிகளுக்கு இருந்த பிரச்சனைகள் குறையும். ஃபேன்சி ஸ்டோர் வைத்திருப்பவர்கள், ஸ்டேஷனரி வியாபாரம் செய்பவர்கள், கெமிக்கல் சம்பந்தப்பட்ட வியாபாரம் செய்பவர்கள் லாபங்களை பெறக்கூடிய நாள். இன்று சிவில் இன்ஜினியராக இருப்பவர்கள், ஆர்கிடெக்டாக இருப்பவர்களுக்கெல்லாம் புது வாய்ப்புகள் உண்டு. இன்று நீங்கள் நல்ல பலன்களை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு ஸ்ரீ பிருத்திங்கிராதேவி வழிபாடு. அதிர்ஷ்டமான நிறம் சிவப்பு, அதிர்ஷ்டமான எண் 3. விருச்சிகம் ராசி அன்பர்களே, நன்மைகள் நடக்கும் நாள். கடன் விஷயத்திலே இருந்த பிரச்சனைகள் குறையும். அரசு சம்பந்தப்பட்ட விஷயங்கள் அனுகூலத்தை தரும். தொழில் வியாபாரத்திலே இருக்கின்ற மந்த நிலைமை மாறும். மாணவர்கள் கவனமாக படிக்க வேண்டிய நாள். உங்களுக்கு பிடித்தமான கல்லூரிகளிலே, பள்ளிகளிலே, பல்கலைக்கழகங்களிலே படிக்கிறதுக்கான வாய்ப்பு கிடைக்கக்கூடிய நாள். கலைத்துறையினருக்கு பணவரவு உண்டு. காதலர்களுக்கிடையே சில பிரச்சனைகள் வந்து போகும், பேசி தீர்த்து கொள்ளுங்கள். குழந்தை பாக்கியத்துக்காக காத்திருப்பவர்களுக்கு நல்ல செய்திகள் உண்டு. இன்று மாலை நேரத்தின் பின்னர் வியாபாரிகள், தொழிலதிபர்களுக்கு திடீர் யோகங்கள் உண்டு. இன்று நீங்கள் நல்ல பலன்களை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு காளி அம்பாள் வழிபாடு. அதிர்ஷ்டமான நிறம் சிவப்பு, அதிர்ஷ்டமான எண் 4. தனுசு ராசி அன்பர்களே, நம்பிக்கையான நாள். நம்பிக்கையே வாழ்க்கை. சொந்த பந்தங்களுடன் இருந்த பிரச்சனைகள் குறையும். பெண்களுக்கு ஆடை ஆபரணங்கள், உங்களுக்கு பிடித்தமான பொருட்களை வாங்கி நீங்கள் சந்தோஷமாக இருக்க வேண்டிய நாள். பட்ஜெட்டுக்கு மீறி வாங்கக்கூடாது. மாணவர்கள் கவனமாக படிக்க வேண்டும். உங்களுக்கு பிடித்த கோர்ஸில் சேர்வதற்கான வாய்ப்புகள் கிடைக்கும் நாள். படித்த மாணவர்களுக்கு வேலை வாய்ப்பு கிடைக்கும் நாள். கணவன் மனைவியிடையே அந்யோன்யம் ஏற்படும். காதலர்களுக்கிடையும் நல்ல ஒரு மகிழ்ச்சியான நாள். குழந்தை பாக்கியத்துக்காக காத்திருப்பவர்களுக்கு, மருத்துவ ட்ரீட்மெண்ட், மெடிக்கல் ட்ரீட்மெண்ட் எடுப்பவர்களுக்கெல்லாம் நன்மைகள் கிடைக்கும் நாள். நல்ல செய்திகள் வந்து சேரும் நாள். இன்று நீங்கள் நல்ல பலன்களை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு ஆஞ்சநேயர் வழிபாடு. அதிர்ஷ்டமான நிறம் பிரவுன், அதிர்ஷ்டமான எண் 3. சனீஸ்வர பகவானை ராசி அதிபதியாக கொண்ட மகரம் ராசி அன்பர்களே, முயற்சியால் முன்னேறும் நாள். முயற்சிக்கேற்ற பலன் கிடைக்கும். வீடு, இடம், நிலம் சம்பந்தப்பட்ட விஷயங்களிலே பிரச்சனை உள்ளவர்களுக்கு நல்ல ஒரு தன்னம்பிக்கையை தரக்கூடிய தீர்வு கிடைக்கக்கூடிய நாள். கடன் விஷயத்திலே கவனமாக இருக்க வேண்டும். கடனுக்காக கடன் வாங்குவதை தவிர்ப்பது நல்லது. பயணங்கள் நன்மைகளை தரும். வெளிநாட்டிலே படிக்கும் மாணவர்களுக்கு நல்ல செய்திகள் உண்டு. வெளிநாட்டில் போய் வேலை பார்க்க வேண்டும் அப்படின்னு முயற்சி பண்ணுறவங்க அதற்கான முயற்சியில் ஈடுபடலாம். விவசாயம் சார்ந்த தொழில் செய்பவர்கள், கடல் சார்ந்த தொழில் செய்பவர்களுக்கெல்லாம் அற்புதமான நாள். பெரியவர்கள், முதியவர்களுக்கு வீட்டிலே நல்ல மதிப்பும் மரியாதையும் கௌரவமும் கிடைக்கக்கூடிய நாள். இன்று நீங்கள் நல்ல பலன்களை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு சர்வேஸ்வரர் வழிபாடு. அதிர்ஷ்டமான நிறம் ஆரஞ்சு, அதிர்ஷ்டமான எண் 2. கும்பம் ராசி அன்பர்களே, விட்டு கொடுத்து போக வேண்டிய நாள். கோபம் வர்ற மாதிரி சில விஷயங்கள் நடக்கும். நண்பர்களுடன் சில பிரச்சனைகள் வரும். கவனமாக இருக்க வேண்டும். பயணங்கள் நன்மைகளை தரும். வாகனங்களால் சில திடீர் செலவுகள் வந்து போகும். கலைத்துறையினருக்கு புத்துணர்ச்சி தரக்கூடிய நாள். கல்வி நிறுவனங்கள் நடத்துபவர்கள் ஆசிரியர்களுக்கெல்லாம் அனுகூலத்தை தரக்கூடிய நாள். சொந்தமாக தொழில் செய்ய வேண்டும் நினைக்கிறவங்க அதற்கான முயற்சியில் நீங்கள் ஈடுபடலாம். உங்கள் ஜாதகத்திலே அனுகூலமான தசாபுத்தி இருந்தால் அதற்கான முயற்சியில் ஈடுபடலாம். பணம் விஷயத்திலே வியாபாரிகள் கவனமாக இருக்க வேண்டும். அதே மாதிரி அலுவலகத்தில் பணிபுரிபவர்கள் டாக்குமெண்ட்ஸ் விஷயத்தில் எச்சரிக்கையாக இருக்க வேண்டிய நாள். சிலருக்கு திடீர் இடமாற்றங்கள் உண்டு. இன்று நீங்கள் நல்ல பலன்களை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு ஸ்ரீ குருவாயூரப்பன் வழிபாடு. அதிர்ஷ்டமான நிறம் ஆரஞ்சு, அதிர்ஷ்டமான எண் 9. மீனம் ராசி அன்பர்களே, பொறுமையாக இருந்து சாதிக்க வேண்டிய நாள். வீட்டிலே பிரச்சனைகள் இருந்தாலும் அதனையும் தாண்டி சாதித்து காட்டுவீர்கள். கடன் விஷயத்திலே நல்ல செய்திகள் உண்டு. வியாபாரிகள் தொழிலதிபர்களுக்கு புது வாய்ப்புகள் கிடைக்கும். ஊழியர்களால் நன்மைகள் உண்டு. ஷேர் மார்க்கெட் ட்ரேடிங்கில் இருப்பவர்களுக்கெல்லாம் லாபங்கள் கிடைக்கக்கூடிய நாள். மாணவர்கள் நல்ல செய்திகளை பெறுவீர்கள். சொந்த பந்தங்களுடன் இருந்த பிரச்சனைகள் குறையும். வீடு, இடம், நிலம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் சிலருக்கு அனுகூலத்தை தரும். வீடு மாற்றம், ஊர் மாற்றம், தொழில் மாற்றம் பற்றிய சிந்தனைகள் வந்து போகும். கலைத்துறையினருக்கு சில நெருக்கடிகள் வரும். கவனமாக இருக்க வேண்டும். இன்று நீங்கள் நல்ல பலன்களை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு ஸ்ரீ அங்காள பரமேஸ்வரி அம்பாள் வழிபாடு. அதிர்ஷ்டமான நிறம் சிவப்பு, அதிர்ஷ்டமான எண் 9. இதுவரை இன்றைய பொது ராசி பலன்களை பார்த்தோம். இந்த நாள் அனுகூலமான நாளாகவும் எல்லா விதமான நன்மைகளையும் உங்களுக்கு தரக்கூடிய நாளாக இருக்க எல்லாம் வல்ல லக்ஷ்மி ஹயக்ரீவரின் அருள் கிடைக்க பிரார்த்தனை செய்து கொள்கின்றோம். நன்றி, வணக்கம்.